அவர்கள் மாநில செயலாளர், புரட்சிகர மக்கள் அதிகாரம்.
அன்பார்ந்த வந்திருக்கின்ற பல்வேறு மாவட்ட பகுதிகளிலிருந்து வந்திருக்கின்ற மூத்த தோழர்களே, பெண் தோழர்களே, குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு அப்புவும் பாலனும் வழி நடத்திய நக்சல்பாரி இயக்கம், அதாவது இந்த பாராளுமன்றம், சட்டமன்றம், நீதிமன்றம், இந்த முதலாளித்துவ நிர்வாகம் அனைத்தும் மக்களுக்கு எதிரானது. பாராளுமன்றம் பன்றி தொழுவம், தேர்தல் பாதை திருடர் பாதை என்று ஒரு ஆயுதம் தாங்கிய புரட்சியின் மூலமாகத்தான் இந்த சமூகத்தை, இந்த அரசை தூக்கி எறிய முடியும், மக்களை சுரண்டுபவர்களை, ஆளும் வர்க்கத்தை தூக்கி எறிய முடியும் என்ற நிலைப்பாட்டோடு அந்த நக்சல்பாரி இயக்கம் உதயமானது. ஆனால் இன்றைக்கு நக்சல்பாரி இயக்கம் என்று தங்களை சொல்லிக் கொண்டாலும் பல்வேறு பல்வேறு தோழர்களும் பல்வேறு நபர்களும் இன்றைக்கு எந்த பாதையை அப்போ சென்ற வழிகாட்டி சென்ற அந்த நக்சல்பாரி பாதையை உயர்த்தி பிடித்து செயல்படுவதா, அல்லது இன்றைக்கு பிஜேபி பாசிச சக்திகளுடைய கை ஓங்கிக் கொண்டிருக்கிறது, ஆகவே தேர்தலையும் நாம் பயன்படுத்த வேண்டும் என்று தேர்தலிலும் போய்கொண்டிருக்கிறார்கள் நக்சல்பாரிகள் என்று கூறிக்கொண்டே பல தோழர்கள். அது எது சரி என்பதை நாம் தெளிவுபடுத்திக் கொள்கின்ற, புரிந்து கொள்வதற்கான வாய்ப்பாக இந்த கூட்டத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் கருதுகிறேன். இன்றைக்கு பாசிசம் ஏறி தாக்கி வருகிறது என்பது உண்மைதான். அதனுடைய விளைவாக இன்றைக்கு சொல்லப்படுகிற பாராளுமன்றம், சட்டமன்றம், நீதி நிர்வாகம், அரசுடைய அனைத்து உறுப்புகளும் இன்றைக்கு தோற்று போய் திவாலாகி மக்களுக்கு எதிராக மாறிவிட்டது. அப்பட்டமாக இன்னைக்கு சாதாரண மக்களை காரி துப்பக்கூடிய அளவிற்கு முதலாளித்துவ அறிஞர்களே இந்த தேர்தல் பாதை ஒரு திருடர்களுடைய பாதை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நிலைமை மாறிவிட்டது. நான் இதை யாரும் சொல்லாததை சொல்லவில்லை. இன்றைக்கு மிகப்பெரிய அறிவுஜீவி என்று இந்த நாட்டிலே அறியப்படுகின்ற நிர்மலா சீதாராமனுடைய கணவர் பரகல பிரபாகர் அவர் என்ன சொல்றாரு? இந்தியா கூட்டணி ஒரு கையாலாகாத கூட்டணி, இந்த எதிர்கட்சிகளால் இன்றைக்கு வளர்ந்திருக்கின்ற RSS BJP பாசிச கும்பலை வீழ்த்த முடியாது, ஆகவே சட்டையை மடித்து கட்டிக்கொண்டு, வேட்டியை மடித்து கட்டிக்கொண்டு களத்தில் இறங்குங்கள், வீதியில் இறங்குங்கள், வீதி போராட்டம் தான் பாசிசத்தை வீழ்த்தும், இந்த மக்களுக்கான ஆட்சியை நிறுவுவதை நோக்கி செல்ல முடியும் என்று சொல்கிறார். அதே போல ஒன்றிய அரசுடைய சிலைய செயலாளர்களுக்கெல்லாம் செயலாளராக இருந்த, தலைமைச் செயலாளராக இருந்த அபாய் சுக்லா அவர் சொல்கிறார், நாடு முழுக்க மக்கள் தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என்று பேசுகிறார். இன்றைக்கு பீகாரிலே 65 லட்சம் பேருடைய ஓட்டு லிஸ்டை எடுத்துட்டான், அவர்களுடைய ஓட்டுரிமையை பறிச்சுட்டான். நாடு முழுக்க இங்க கூட தமிழகத்திலே கூட கணிசமான அளவிற்கு 40,000 50,000 ஓட்டு கூடுதலான போலி வாக்காளர்களை சேர்த்திருக்கிறார் அப்படின்னு புள்ளிவிவரங்கள் வந்து கொண்டிருக்கிறது. இப்படி நான் கர்நாடகாவிலே மிகப்பெரிய அளவிலே ஓட்டு திருட்டு நடைபெற்றிருக்கிறது. ஆக இன்றைக்கு முதலாளித்துவ அறிஞர்களே இந்த பாதை உதவாத பாதை, உதவாக்கரை பாதை, திருடர்களுடைய பாதை, கொள்ளை பாதை, கொள்ளையடிக்கின்ற பாதை, இது ஒரு ஏமாற்று என்று கூறிக்கொண்டிருக்கின்ற காலம் இது. ஆக இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நாம் இன்றைக்கு உலகம் முழுக்க மக்கள் அதிருப்தி அடைந்து, ஆட்சியாளர்களுக்கு எதிராக அதிருப்தி அடைந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு நேபாளத்திலே நடந்து கொண்டிருக்கிற போராட்டத்தினுடைய நோக்கம் அவர்கள் சொல்வது என்ன? ஆட்சியாளர்கள் அவர்கள் கம்யூனிஸ்டுகள் என்று கூறிக்கொண்டாலும் அந்த ஆட்சியாளர்கள் உல்லாசமாக வாழ்க்கை வாழ்கிறார்கள், ஊழலிலே திளைக்கிறார்கள், மக்களுடைய வரிபணத்தை எல்லாம் தங்களுடைய ஆடம்பர வாழ்க்கைக்கு செலவு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று அந்த ஆட்சியாளர்களுக்கு எதிராக கலகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆக இன்றைக்கு நாடு முழுக்க உலகம் முழுக்க முதலாளித்துவ ஆட்சி என்பது பட்டவர்த்தனமாக அம்பலப்பட்டு போய்கிட்டு இருக்குது. அங்க நேபாளத்திலே ஆட்சியாளர்கள் ஊழல் செய்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். ஆனால் ஆட்சியாளர்களை விட மொத்த நாட்டினுடைய இயற்கை வளங்களையும் கனிம வளங்களை, பூமியில் உள்ள இயற்கை வளங்களை, தாதுக்களை, இரும்பு தாதுக்களை, தங்கத்தை, வைரத்தை, இப்படி நவரத்தினங்களை எல்லாம் கொள்ளையடிப்பவர்கள் கார்பரேட் முதலாளிகள். இயற்கை வளங்கள் அனைத்தையும் கொள்ளையடிப்பவர்கள் முதலாளிகள். அவர்களுடைய சொத்துக்கும் இந்த ஆட்சியாளர்களுடைய சொத்துக்கும் கம்பேர் பண்ணோம்னா, ஒப்பீடு பார்த்தோம்னா மலைக்கு மடுக்குமான வித்தியாசம். ஆட்சியாளர்களை எதிர்த்து போராடுபவர்கள் இந்த கார்பரேட் முதலாளிகளை, பன்னாட்டு முதலாளிகளை, அந்நிய நிறுவனங்களை எதிர்த்து போராட வேண்டும். அவர்களுக்கு சேவை செய்கின்ற ஆட்சியாளர்கள் ரெண்டாம் பட்சம். ஆக இப்படிப்பட்ட ஒட்டுமொத்த அமைப்பையும் தூக்கி எறிகின்ற ஒரு போராட்டத்தை நடத்துவதற்கு அப்பு பாலன் காட்டிய நக்சல்பாரி வழிதான் மிகச்சரியான வழி என்பதை இன்றைக்கு மக்கள் உணர்ந்து கொண்டிருக்கின்ற காலகட்டம். இன்னைக்கு தனியார் மயம், தாராளமயம், உலகமயம் வந்துச்சுன்னு சொன்னா நாடு வல்லரசாகிவிடும், சுபிட்சம் அடைந்து விடும், தேனாரும் பாலாரும் ஓடும் என்றெல்லாம் பேசிக் கொண்டார்கள். இன்றைக்கு நிலைமை என்ன? அமெரிக்காக்காரன் மோடியினுடைய 56 இன்ச்சில் குத்திக்கிட்டே இருக்கிறான். 50% வரி போட்டான் ட்ரம்ப். ஆனா மோடி என்ன பண்ணாரு தெரியுங்களா? 50% வரி போடுவாரு அப்படின்னு சொல்லி அரவிந்த் கெஜ்ரிவால் சொன்னாரு. ஆனா மோடி என்ன பண்ணாருன்னு கேட்டீங்கன்னா, பருத்திக்கு போட்டு கொண்டிருந்த 11% வரியையும் இறக்குமதி வரி, அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகிற பருத்திக்கு ஏற்கனவே இந்தியாவில் 11% வரி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த 11% குறைத்து வரியே கிடையாது மாப்பிள, அமெரிக்காவிலிருந்து நீ பருத்தி இறக்குமதி பண்ணி கேட்டான்.
இப்படி அமெரிக்காவிலிருந்து பருத்திக்கான இறக்குமதி வரியை குறைத்ததன் மூலமாக 65 லட்சம் பருத்தி விவசாயிகள் இங்கே தற்கொலைக்கு தள்ளப்பட இருக்கிறார்கள். ஏற்கனவே விதர்பாவுடைய மகாராஷ்டிரா மாநிலத்திலே விதர்பா மாவட்டத்திலே கொத்து கொத்தாக விவசாயிகள், பருத்தி விவசாயிகள் செத்து மடித்தார்கள். இன்றைக்கு இறக்குமதி வரியை மோடி ரத்து செய்ததன் விளைவாக மிகப்பெரிய அளவிலே இந்திய விவசாயம் அழியுது. இன்றைக்கு கண்கூடாக விவசாய மக்கள் அதை புரிந்து கொண்டிருக்கிறார்கள். 3 வேளாண் சட்டத்துக்கு எதிராக அந்த அடிப்படையில் தான் போராடினார்கள். ஓராண்டுகள் போராட்டம். நாம கம்யூனிஸ்டுகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற நாம் போராடுவதை விட ஓராண்டு காலம் பனியிலும் வெயிலிலும் குளிரிலும் செத்து 750 பேர் செத்து மடிந்து போராட்டத்தை நடத்தினார்கள். ஆக மக்கள் போராடுவதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்று நேபாளத்தை போல உலகம் முழுக்க மக்கள் போராடுவதற்கு தயாராக இருக்கிறார்கள். அவர்களுக்கு சரியாக வழிகாட்டக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். எந்த வழி சரியான வழி, எந்த பாதை சரியான பாதை என்பதை நாம் முடிவு செய்ய வேண்டும். நேபாளத்திலே பிரசந்தா பாத் என்று சொன்னார்கள், பிரசந்தா பாதை என்று சொன்னார்கள். அந்த பிரசந்தா வீட்டை இன்னைக்கு அடிச்சு நொறுக்கிட்டானுங்க. அவர் ஒரு கம்யூனிஸ்ட் தலைவர். KP Sharma ஒளி ஓடி ஒளிஞ்சிட்டாரு பிரதமர், அவரும் கம்யூனிஸ்ட். இப்படி கம்யூனிஸ்டுகள் அங்கே கம்யூனிஸ்டுகள் என்று சொல்லிக்கொண்டு 4 ஆண்டு ஆட்சின்னு சொன்னா ஒரு ஆண்டிலே தூக்கி எறிஞ்சிடறாங்க. இப்படி 17 ஆண்டுகளாக அங்கே ஒரு நிலையான ஆட்சியை அமைக்க முடியவில்லை. காரணம், அதற்குள்ளே இருக்கின்ற முதலாளித்துவ சக்திகள், முதலாளித்துவ ஆட்சியாளர், ஆளும் வர்க்கம் அவர்களை விடாது. ஆகவே இன்றைக்கு அனைத்திற்கும் மூலாதாரமாக உலக மக்களையே சுரண்டி கொண்டிருக்கின்ற, ஆதிக்கம் செலுத்திக் கொண்டிருக்கின்ற அமெரிக்கா என்பதும் ஐரோப்பிய நாட்டு முதலாளிகளும் உலகத்தை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இன்றைக்கு பன்னாட்டு கம்பெனிகளுக்கு எதிராகவும் அவர்களுக்கு சேவை செய்கின்ற டாடா, பிர்லா, அம்பானி, அதானி, மிட்டல் இப்படி போன்ற தரகு முதலாளிகளுக்கு எதிராகவும் அவர்களுக்காக ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த அரசமைப்பை தூக்கி எறிய வேண்டும். அதற்கான ஒரே பாதை நக்சல்பாரி பாதை, நக்சல்பாரி பாதை என்று கூறிக்கொண்டு பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன்.